யத்பதாம்போருகத்யான வித்வஸ்தா சேஷகல்மஷா வஸ்துதாம் வயாதோகம் யாமுனேயன் நமாமிதம். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்திலே குரு பரம்பரை என்பது ரொம்ப முக்கியம். ஒரு ஆச்சாரியனை முன்னிட்டு கொண்டு தான் ஒரு கிரந்தத்தை சேவிப்பதோ, ஏன்னா அவர்தான் நம்மை எம்பெருமானை பற்றியும் அவனுடைய விபூதியை பற்றியும் அவனுடைய கல்யாண குணங்களை பற்றியும் ஏதோ நாமா வாசித்து தெரிந்து கொள்ளுகிறோம் என்பதை காட்டிலும் ஒருத்தருடைய உபதேசத்தை கொண்டத்தை பெற்றோம் என்னால் அது உயர்ந்த விஷயமாக கொள்ளப்படுகிறது. அதை கூட கொஞ்சம் ஹாஸ்யமாக சொல்லலாம். எம்பெருமான் கூட புல்லாங்குழலை வாசித்தான். அதை சொல்கிற போது பெரியாழ்வார் திருமொழியிலே நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கமீர் ஓர் அற்புதங்கேளீர்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணுகிறார். அவனுடைய குழலோசி எத்தனை அழகாக உள்ளது, இனிமையாக உள்ளது, சுவாரஸ்யமாக உள்ளதுன்னு தெரிவிக்கிறார். எம்பெருமான் புல்லாங்குழலை வாசிப்பதென்ன? எம்பெருமான் தானே வாய்ப்பாட்டு பாட்டிருக்காம இல்லையோ, ஹாஸ்யமாக சொல்வார்கள். வாய்ப்பாட்டு கூட பாட்டிருக்கலாம் எம்பெருமான். புல்லாங்குழலாக அப்படின்னா அந்த புல்லாங்குழலை கொண்டே ஒரு ஆச்சாரியனாக கொண்டு ஸ்வரம் வெளியிலே வருகிறது அப்படிங்கிறதாக சொல்லுவார்கள். அதே போல் சுந்தரகாண்டத்திலே ஹனுமார் அப்படிங்கிறவர் ஒரு ஆச்சாரியஸ்தானத்திலே கொள்ளப்படுகிறார் அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்தது. ஏன்னா பிராட்டியை பெற வேணும் அப்படின்னா கொண்டு வர வேணும் அப்படின்னு சொன்னால் ராமன் ஹனுமாரை தூதுவிட்டார். அவர் சென்று பிராட்டியை கண்டார். திருட்வா சீதா என்று அங்கிருந்து வந்து ராமனிடத்தே விஷயத்தை சொன்னார். திரும்ப ராமன் இங்கிருந்து அங்கு சென்று இந்த பிராட்டியை மீட்டு கொண்டு தானும் வந்து சேர்ந்தான் அப்படின்னு பார்த்தா சுந்தரகாண்டத்திலே ஹனுமாரனுடைய ஸ்தானம் ஆச்சாரியஸ்தானம் என்று கொள்ளப்படுகிறது. எந்த எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதுக்கு ஆச்சாரியன் எல்லாரும் சொல்ல முடியும், என்னுடைய குரு அப்படின்னு சொல்கிறா. அப்படின்னா என்ன? குருன்னு சொன்னால் இருட்டை போக்குபவர், இருட்டு அந்த இருட்டாக இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை போக்கக்கூடியவர் ஆச்சாரியன் அப்படின்னு சொல்லப்படுகிறார். அப்போ இந்த நம்ம சம்பிரதாயத்தில் ஆச்சாரியரை கொண்டு தான் எல்லாமே. அந்த நாளில் ஓரான் வழியாக இருந்தது. ஓரான் வழியாய் உபதேசித்தார் முன்னோர் ஏறார் எதிராசர் எண்ணருளால் பாருலகில் ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறுமென்னு பேசி வரம்பருத்தார் பெண் அப்படின்னு விசதவாக் சிகாமணிகளான மணவாள மாமுனிகள் தன்னுடைய உபதேச ரத்ன மாலையிலே தெரிவிக்கிறார். அப்படின்னா ஓரான் வழியாக வந்தது. எப்படி ஓரான் வழின்னா, பெரிய பெருமாள்னு சொல்லி பிரதம ஆச்சாரியனாக கொண்டோம் என்னால் இந்த ஆச்சாரிய ரத்தனஹாரம்னு பேர். இதுக்கு ரத்தனஹாரம், ரத்தனம்னா ரத்தனத்தை வச்சு வச்சிருப்பாளான்னா இல்லை, ஆச்சாரியர்களை வைத்தே இந்த ஹாரம் உண்டாயித்து.
அப்போ பெரிய பெருமாள் என்ன, பெரிய பிராட்டியார், பெரிய பெருமாள், பெரிய பிராட்டியார், விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பிகள், ஆளவந்தார், பெரிய நம்பிகள், எம்பெருமானார், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை, வடக்கு திருவீதிப்பிள்ளை, பிள்ளலோகாச்சாரியார், திருவாய்மொழிப்பிள்ளை, மணவாள மாமுனிகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய பெருமாளில் ஆரம்பித்து மணவாள மாமுனிகளை கொண்டு வந்து முடிகிறது. இந்த மணவாள மாமுனிகளே எம்பெருமானுக்கு, பெரிய பெருமாளுக்கு, நம்பெருமாளுக்குத்தானே ஆச்சாரியனாக இருந்து ஒரு வருஷ காலம் நம்பிள்ளையினுடைய முப்பத்தாறாயிரப்படி ஈடு முப்பத்தாறாயிரப்படியை திருவாய்மொழியினுடைய பகவத் விஷய காலக்ஷேபத்தை சாதித்து, இன்றைக்கி ஸ்ரீரங்கத்துக்கு போனோம்னா அங்கே மண்டபம் உண்டு, பெரிய திருமண்டபம். அந்த மண்டபத்திலே மணவாள மாமுனிகள் எழுந்தருளி ஒரு வருஷ காலம் உற்சவங்கள் எல்லாத்தையும் நம்பெருமாளுக்கு இருக்கக்கூடிய உற்சவங்களை எல்லாம் நிறுத்தி அங்கே தான் அவருக்கு திருவாய்மொழியினுடைய காலக்ஷேபம், அதாவது எம்பெருமான் திருச்செவி சாய்த்தான் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்போ அவரே ஆச்சாரியரா, பெரிய பெருமாள் தான் பிரதம ஆச்சாரியன், கடைசி ஆச்சாரியன் மணவாள மாமுனிகள். யாருக்கு ஆச்சாரியன்னா பெரிய பெருமாளுக்கே ஆச்சாரியன், பெரிய பெருமாளுக்கே நம்பெருமாளுக்கே ஆச்சாரியன் அப்படிங்கிற ஸ்தானத்தில் தான் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம்னு அதை தனியனே எம்பெருமானே சமர்ப்பித்தான். பெருமாளே சமர்ப்பித்த தனியன் இது. குழந்தை ரூபமாக அரங்கநாயகங்கிற குழந்தையாக வந்து சாதித்தது. அதுக்கு முன்னாடி அந்த குழந்தையை யாரும் பார்த்ததில்லை, அதற்கு பிற்பாடும் யாரும் அந்த குழந்தையை பார்த்ததில்லை. இதுதான் அங்கிருந்தவர்கள் சேவித்தவர்கள் தானே சொல்லியிருக்கா. அப்போ இப்படி நடந்தது. அப்போ ஆச்சாரிய ஸ்தானம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்கள் என்ன பண்ணுவார்கள் அப்படின்னா, இந்த லோகத்துக்கு வாழ்வதற்காக அவர்கள் ஒரு நாளும் ஒன்றையும் சொல்ல மாட்டார்கள். இங்கே வாழ்கிறதுக்கு இதை சாப்பிடு நல்லா இருக்கும், இது உடம்புக்கு நல்லது, ரொம்ப நாள் வாழலாம், இதை சாப்பிடு அப்படின்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டா. இது ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு ஹேதுவாக இருக்கும் தெரிந்து கொள், அவ்வளோதான் சொல்லுவார்கள். ஆத்ம உஜ்ஜீவனம்னு சொல்கிறாள். எல்லாரும் ஆன்மா ஆன்மான்னு நீங்கள் எல்லாம் பேசுகிற போது இந்த ஆத்மா ஆத்மாங்கிறது இந்த ஆத்மாவுக்கு ஆத்ம உஜ்ஜீவனத்துக்காக ஆத்மோஜ்ஜீவனம் அப்படின்னு சொல்லுவார்கள். உஜ்ஜீவனம் அடையிறதுன்னா எம்பெருமானை போய் திரும்பவும் சேருவது. அங்கிருந்து வந்தோம், அங்கிருந்தே திரும்ப போய் சேருவோம். எல்லாரும் போயிட்டாக்கா தமிழில் சொல்லணும்னா இறைவனடி சேர்ந்தார் அப்படிம்பா. சில பேர் இதெல்லாம் ஒத்துக்காதவா இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லுவா. இல்லை நம்ம சொல்கிற போது என்ன சொல்லுவோம், ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் அப்படின்னு சொல்லுவோம். பெரியவர்கள் சொல்லும்போது திருநாட்டுக்கு திருநாட்டை அலங்கரித்தார் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி பலவிதமாக சொல்லுவதுண்டு. அப்போ ஆச்சாரியஸ்தானம் என்பது முக்கியம். அதை ஓரான் வழியாக உபதேசித்து போனது அப்படின்னா முன்னாடி எம்பெருமானாருக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் எம்பெருமானாருக்கு பிற்பாடு எல்லாமே ஓரான் வழியாக இருந்தால் ரொம்ப நாள் ஆகும். அதனால் பலரை கொண்டு உபதேசம் பண்ண வேணும்னு தான் எம்பெருமானார் தான் ஆசை உடையவர்களுக்கு அப்படின்னு சொல்லி சாதித்தார். அப்போ அந்த ரீதியிலே முதல்ல லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம். இப்போ நாத நாதமுனிகள் என்ன, அவருடைய திருப்பாட்டனார், அதாவது நாதமுனிகள் பாட்டனார்னா அவருடைய திருப்பேரனார்னா ஆளவந்தார் யாமுனாச்சாரியர். நாத யாமுன மத்தியமாம், அவர்களை மத்தியமாக கொண்டு லக்ஷ்மிநாதன் தொடக்கமாக நாத நாதமுனிகள் கொண்டு யாமுனமுனிகளை மத்தியமாக கொண்டு அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் அடியனுடைய ஆச்சாரியன் வரைக்கும் அப்படின்னா அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம்னா இது கூரத்தாழ்வான் சாதித்த தனியன். இந்த தனியன் நம்ம நிச்சலும் சேவிப்போம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்ங்கிறது. குரு பரம்பரையை நான் எப்படி சேவிக்கிறேன்னா, லக்ஷ்மிநாதன் பெரிய பெருமாள் தொடக்கமாக ஆரம்பித்து நாதமுனிகள் என்ன, அதுக்கப்புறம் யாமுனமுனிகள் என்ன, ராமானுஜமுனி என்ன, இதுதான் முனித்திரயம். மூணு பேர் இருக்காள் பாருங்க, நாதமுனி, யாமுனமுனி, ராமானுஜமுனி. முனித்திரயம், முனித்திரய சம்பிரதாயம்னு சொல்லலாம் இல்லையோ. அப்போ இந்த முனித்திரயங்கிறது என்னென்னா இந்த மூன்று முனிகளை கொண்டு தான் எல்லாமே நடக்கிறது. அப்போ இந்த முனிகள் மூணு பேரில் நாதமுனிகள் முதல், அவருடைய பேரனார் ஆளவந்தார் யாமுனமுனி, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ராமானுஜமுனி. அப்போ இந்த பரம்பரையில் தான் வருது அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம், என்னுடைய ஆச்சாரியன் வரைக்கும். இது எந்த காலத்தில் சொன்னாலுமே அவ அவளுக்கு பொருந்தும். இப்போ அடியே சொல்கிறேன்னா லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம்னா அப்போ அஸ்மதாச்சாரியன் யார்? மேல திருமாளிகை அம்மாளாச்சாரிய சுவாமின்னு சொல்கிறோம். அப்போ அவர்கள் ஆரம்பமாக அடியனுடைய ஆச்சாரியன். இது ஒன்று, இது வந்து மேலேருந்து கீழே இறங்குறது அவரோகணம். அப்போ அவரோகணம் கீழேருந்து மேலே போனோம்னா அதுக்கு என்ன சொல்லுவானா, அஸ்மத் குரு சமாத அஸ்மத் குரு சமாரம்பாம் எதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மி வல்லப பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்னு கீழேந்து அஸ்மதாச்சாரியன் தொடக்கமாக மேலே லக்ஷ்மிநாராயணன் வரைக்கும் போகிறது. அஸ்மத் குரு சமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம், திரும்பவும் யதிசேகரர் தான் மத்தியமாம். அஸ்மதாச்சாரியன் தொடக்கமாக யதிசேகரர் மத்தியமாக கொண்டு லக்ஷ்மி வல்லப பர்யந்தாம், லக்ஷ்மி வல்லபன் என்று சொல்லப்படுகிற பெரியபெருமாள் பர்யந்தம் வந்தே குரு பரம்பராம், அந்த குரு பரம்பரையை வணங்குகிறேன்னு சொல்றது இவ்விடத்துல. இப்போ ஆளவந்தார் தானும் சாதித்தது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் கிரந்தங்கள், ஏன்னா ஆளவந்தார் நாதமுனிகள் காலத்தில் சில கிரந்தங்கள்லாம் சொல்லியிருக்கார். அவரும் யோக ரகசியம் சொல்லியிருக்கார், அது நிறைய கிரந்தங்கள் சொல்லியிருக்கா, இன்னைக்கு இல்லை. அதே போல் நம்ம சம்பிரதாயத்தில் ஸ்தோத்திரத்தை சம்ஸ்கிருத பாட்டமாக ஆரம்பித்ததுங்கிற பெருமை யாமுனாச்சாரியர் ஆளவந்தாரை சாரும். இந்த ஆளவந்தார் அவர் காலத்தில் தான் அவர் ஆரம்பித்தது சதுஷ்லோகி. இதுதான் ரொம்ப பெரிய கிரந்தம். பெரிய கிரந்தம்னா நாலே ஸ்லோகம்தான். அந்த அந்த கிரந்தம் பெரிய பிராட்டியாருடைய மகிமை, பெரிய பிராட்டியார் எப்படி புருஷகாரம் பண்ணுகிறாள்ங்கிற ரொம்ப உயர்ந்த விஷயத்தை சுவாமி ஆரம்பித்து சொல்லியிருக்கார். அந்த பெரிய பெரும பெரிய பெருமாளுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியார், அந்த பெரிய பிராட்டியார் மகாலட்சுமி தாயாருடைய வைபவம் என்ன அப்படிங்கிறத நாலே நாலு ஸ்லோகத்தில் ரொம்ப ஆச்சரியமாக சாதித்துள்ளார். அதுதான் ஆரம்பமே. காந்தஸ்தே புருஷோத்தம வணிவதி சையாசனம் வாகனம் வேதாத்மா விகேஸ்வரோ யவனிகாமாயா ஜெகன்மோகினி பிரம்மேஷாதீஸ்வர பிரஜத்தச இதத்தாசதாசீகணா ஸ்ரீரித்யேவ ச நாமதே பகவதி ப்ரூமக்கதம் துவாம் வயம் அப்படின்னு சுவாமி சாதித்து ஆரம்பித்து நான்கு ஸ்லோகங்கள் சாதிச்சிருக்கார். இது முதல் கிரந்தம், ரொம்ப ஆச்சரியமான கிரந்தம். இதுக்கு வியாக்கியானம்னு சொன்னால் அத்தனை ஆச்சரியமான வியாக்கியானம். இது முதல். ரெண்டாவது ஸ்தோத்திர ரத்னம் சதுஸ்லோகி ஒன்று, ரெண்டாவது ஸ்தோத்திர ரத்னம் ரொம்ப முக்கியமானது. அறுபத்தி நான்கு ஸ்லோகங்கள் கிட்டத்தட்ட. அதில் தான் நம்ம நிச்சலும் சேவிக்கக்கூடியதான அந்த, அதாவது நம்மாழ்வாரை சொல்கிறோமோ இல்லையோ, அந்த நம்மாழ்வாரை கொண்டாடக்கூடியதான மாதாபிதா யுவதய சனயா விபூதி சட்டம்யதேவ நியமேன மதன்மயானாம் ஆத்யசன குலபதேர் பகுலாவிராமம் ஸ்ரீமத் ததங்கிரி யுகலம் பிரணமாமி மூர்தனாங்கிற ஸ்லோகம் இதெல்லாம் நடுவில் வர்றது. அப்போ அறுபத்தி நான்கு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு ஸ்லோகங்கள் கிட்டத்தட்ட சாதிச்சிருக்கார் ஸ்தோத்திர ரத்னம். சர்வேஸ்வரன் யார், அந்த எம்பெருமான், அவனுக்கு இருக்கக்கூடிய பரத்வம் என்ன, அவனே காரணத்துவம், ஜெகத்காரணத்துவங்கிறது யார், எல்லாத்தையும் சரணாகதி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சுவாமி சுவாமி சாதிக்கிற ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். இதெல்லாம் ஆளவந்தான் ஆளவந்தார் யமுனாச்சாரியர் அப்படின்னு ஒருத்தரை பார்த்தாரென்னால் பகவானாலே நமக்கு மோட்சத்தை கொடுக்க உண்ணாது. இது சுவாமி சாதிக்கிறார், ஆளவந்தாரே சாதிக்கிறார். யாமுனாச்சாரியன்னு என்னை பார்த்தேன்னா பெருமாளே உன்னால எனக்கு மோட்சம் கொடுக்க முடியாது, ஆனால் இன்னாருடைய பேரன்னு சொன்னால் அவசியமாக கொடுத்துட முடியும் இல்லையோ என்று சுவாமி சொல்றது. அகிருத்திமத்த சரணாரவிந்த பிரேம பிரகர்ஷாவதி மாத்மபந்தம் பிதாமகம் நாதமுனிம் முலோக்கியம் பிதாமகம் நாதமுனிம் விலோக்கியம் பிரசீதமத்கிருத்தம் அச்சிந்தயித்வான்னு சுவாமி சாதிக்கிறார். நான் நானா வந்து பெருமாளே உன் திருவடியில் விழுந்தேன்னா எனக்கு நீ மோட்சம் கொடுப்பியான்னு தெரியாது. இரண்டு கண்களாலே நம்மை நோக்கினால் நாம் எங்கு செல்ல, என்னால் முடியாது. ஆனால் நாதமுனிகளுடைய பேரன் பிதாமகம் நாதமுனிம்பிலோக்கியம், பிதாமகராக இருக்கக்கூடிய நாதமுனிகள் அவரை நினைச்சீர்னா தேவரா தேவரீராலே மோட்சத்தை கொடுக்காமல் ஒரு நாளும் இருக்க ஒண்ணாதுன்னு சொல்லணும்னா, அப்போ பூர்வர்களை வைத்தே தான் நமக்கு நம்முடைய பெருமைன்னு சொன்னால் நமக்கு பெருமை ஏதாவது உண்டானா? ஏதும் இல்லை. ஆனால் பூர்வர்களை வைத்துத்தான் நமக்கு பெருமையே. அத்தை கொள்ளணும் இல்லையோ, அதை தான் சுவாமி ஆளவந்தார் தெரிவிக்கிறார். இது ரெண்டாவதுன்னு வச்சுக்கலாம். மூணாவது, பகவத்கீதை எம்பெருமான் கண்ணனம்பெருமான் கொடுத்து போந்ததான பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயங்களாக எழுநூறு ஸ்லோகங்களாக எம்பெருமான் கொடுத்து போந்தான். உபனிஷத் அர்த்தங்களையெல்லாம் ஒரு ஒரு சண்டை போடுற இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டார். எங்கே யாரோ கேட்டானா, அர்ஜுனன் கேட்டானா? ஒரு நாளும் கேட்கல. ஐயா எனக்கு மனசு சங்கடமாக இருக்குது, என்னுடைய தாயாதிகள் எல்லாம் போய் சண்டை போடணுமா, அவனிடம் போய் பங்கு கேட்கணுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு தான் சொல்கிறார், ஐயா நீ க்ஷத்திரியனாகும், நீ இது தர்மத்துக்காக நீ போகணும். அது ஆததாயிக்கள்னு சொல்கிறார். அதில் ரெண்டாவது அத்தியாயத்தில் ஆததாயிக்களை பற்றி சொல்கிறான். ஆறாறு அடுத்தவனை ஏமாற்றி சொத்து சேர்க்கிறானோ, ஆறாறு கூட பிறந்தவர்களை வஞ்சிக்கிறார்களோ, ஆறாறு பணத்தை வாங்கிட்டு இல்லைன்னு சொல்கிறானோ, ஆறாறு கொலை பண்ண முயற்சிக்கிறானோ, ஆறாறு குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறானோ, இவர்களெல்லாம் ஆததாயிக்கள்னு பேர். இந்த ஆததாயிக்களை என்ன செஞ்சாலும் தேவலாம், அதுக்கு பாவமே வராதுன்னுட்டார். அப்போ இதெல்லாம் பகவத்கீதையில் வந்து என்ன எனக்கு மனசங்கடமாக இருக்கு சொல்லுன்னு சொன்னால் அதுக்கு மாத்திரம் சொல்லிட்டு போனாமோ இல்லையோ, ஒக்காத்தி வச்சார் கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் சரணாகதி பிரபத்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விடுனார். கடைசியில் கடைசியில் சர்வதர்மான் பரித்தஜம் அமேகம் சரணம் பிரஜ அகம் துவா சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சகான்னு சொல்லி எல்லாத்தையும் விடுனார்.
இப்போ எல்லாத்தையும் விடுன்னா, ஐயா எல்லாத்தையும் பத்த சொன்னியே இப்போ விட சொல்றியேன்னா நானே என்னையே உபாயமாக கொள்ளுன்னுட்டார் கடைசியே. அகம் துவா சர்வபாபேபியோ, நான் உன்னை எல்லா விதமான பாபங்களில் நின்னும் போக்குகின்றேன், சோகப்படாதேன்னார். அப்போ இந்த பகவத்கீதை இருக்கே எழுநூறு ஸ்லோகங்கள். இந்த எழுநூறு ஸ்லோகங்களுக்கு ஆள வந்தால் ரொம்ப ஆச்சரியமான ஒரு சங்கிரகமாக கீதார்த்த சங்கிரகம்னு பேர். கீதார்த்த சங்கிரகம் ஒரு முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள், ஆச்சரியமான ஸ்லோகங்கள். அதில் அதில் நாராயணம், அதாவது இந்த இந்த நாராயண பரபிரம்மம், ஏன்னா எம்பெருமான் தான் எல்லாம்ங்கிறத விஸ்வரூப தரிசனத்திலே எம்பெருமான் காண்பித்தான் பகவத்கீதையிலே. இவர் ஆரம்பத்திலேருந்து முதல்ல பிரதம ஷட்கம் அப்படின்னு ஆறு ஸ்லோகங்கள், அடுத்த ஷட்கம் ஆறு ஸ்லோகங்கள், அடுத்த ஷட்கம் ஆறு ஸ்லோகங்கள், இப்படி ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் ஆறு ஆறு ஷட்கங்களாக பிரித்து, அதாவது மூணு ஷட்கங்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டு அத்தியாயம் இருக்கும் இல்லையோ, அப்போ அது அந்தந்த ஷட்கமாக ஒரு ஒரு ஆறு ஆறு ஸ்லோகங்களாக கொண்டு ஆள வந்தார். ரொம்ப ஆச்சரியமாக இதில் சாதித்துள்ளார். இது கீதார்த்த சங்கிரகம்னு பேர். இது மூன்றாவது. முதல்ல சதுஸ்லோகி, ரெண்டாவது சோத்திரத்னம், மூணாவது சோத்திரத்னம் தான் முதல்ல. சோத்திரத்னம் என்ன, சதுஸ்லோகி என்ன, அதுக்கப்புறமாக கீதார்த்த சங்கிரகம். மத்தொன்று சித்தித்ரயம் அப்படின்னு உண்டு. ஆனால் அது இப்போ கிடைக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது பெரியவர்களுக்கே அறிந்த விஷயம். அப்போ சித்தித்ரயம் என்பதும், ஏன்னா ஆங்காங்கே எம்பெருமானாருடைய வியாக்கியானங்களில் பார்க்குற போது ஆங்காங்கே சித்தித்ரயத்திலே அப்படின்னு பிரமாணங்கள்லாம் காட்டிருக்கிறதுனால அது இருந்திருக்கு. அப்போது இப்போ இருக்காங்கிறது தெரியல. ஆனால் அந்த சித்தித்ரயம் என்பதும் மற்றொரு கிரந்தமாக கொள்ளப்படுகிறது. அப்போ மொத்தமாக நான்கு கிரந்தங்களை சுவாமி ஆளவந்தார் தெரிவித்தார், அதாவது சாதித்து போந்தாருங்கிறத ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டியது. அதை அபிய அபியசிப்பது அப்படிங்கிறது முக்கியமாக கொள்ளலாம் அப்படிங்கிறதோட இன்றைய தினத்திலே நிறுத்திக் கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.